பிரபஞ்சத்தை நம்பக்கூடிய நம்மளை யாராவது ஏமாற்ற முடியுமா? நம்மளையோ நம்ம சேர்ந்த பொருளையோ பணத்தையோ உடைமைகள், ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நெகட்டிவ் பீப்புள் நம்மக்கிட்ட பட்டினா அவங்களுக்கு என்ன ஆகும்? இதுக்கு பிரபஞ்சம் எந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்கும்? யூஸ்ஃபுல்லான மெசேஜ். ஸோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
உங்களோட ஆசைகளை அட்ராக்ட் பண்ணும், உங்களோட பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், நீங்களும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா law of attraction life coach May month batch இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க.
நம்மளோட லைஃப்பில் இத்தனை பேர் நம்ம கூட இருந்தோமே, சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெறுமையாகவும் ஒரு கடுப்பாகவும் என்னடா வாழ்க்கை அப்படின்னு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் ஏன் வருது அப்படின்னா, நம்மளுக்கு தெரியாமலே நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய இந்த புல்லுருவிகளான இந்த நெகட்டிவ் பீப்புள் தான். அவங்க நம்ம பின்னாடியே நம்மளுக்கு குழி தோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப அழகாக நல்ல மாதிரி சூப்பராக பேசுவாங்க. அப்படியே எடுத்தோடனே அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்படியே நம்மளை புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க. உங்களை மாதிரி வருமா, உங்களோட டேலண்ட் மாதிரி வருமா? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாதிச்சு பற்றி பேசுவாங்க. அதெல்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம், நம்ம அதுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போது நம்மளை வந்து எக்ஸாகரேட் பண்ணி ரொம்பவே ஒருத்தர் வந்து ஒரு ப்ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அலர்ட்டாக இருக்கணும். ஸோ இதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு அஸ்திரம், அதாவது அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டு புகழ்ச்சி. ரெண்டாவது, அவங்க நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்மளை விட அவங்க நல்லா புரிஞ்சு வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு தடவை பேசுறதுக்குள்ளாரியே நம்மளோட ஃபுல் ஹிஸ்ட்ரி அவங்க வந்து அப்படியே ஸ்கேன் பண்ணிடுவாங்க. நம்ம யார், என்ன, எங்கே அடித்தா எங்கே விழுவோம், என்ன மாதிரி பேசுனா அவங்க வழிக்கு நம்மளை கொண்டு வர முடியும், சரியா? அதே மாதிரி என்ன மாதிரி பேசினா நம்மக்கிட்டேருந்து எந்தெந்த விஷயத்தை அவங்களால கறக்க முடியும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு தேவையான விஷயங்களை காமிச்சு உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஓகே, உங்களோட பணத்தை அபகரிக்கலாம், இல்லை ஒரு சொத்தை அபகரிக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அதை கூட எழுதி வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக பிளான் பண்ணுவாங்க. அப்போது நம்மளோட விஷயம் என்ன விஷயம் தேவைங்கிறத நம்மளை விட அவங்க கரெக்டாக புரிஞ்சு வச்சு நம்மளை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேட்காமலே அவங்க தானாக வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு குதிச்சுக்கிட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துலையும் நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும்.
ஏன்னா இந்த காலத்தில் நம்ம விரும்ப போய் கேட்டாலே ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க. அப்போது நம்ம எதுவுமே கேட்காம இருந்து கூட ரொம்ப ஜாஸ்தியாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், நான் இருக்கேன், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும், கொஞ்சம் தள்ளியே இருங்க. அதுக்காக எல்லாருமே அந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரவங்க எல்லாமே தப்புன்னு சொல்லிட முடியாது. அப்சர்வ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். எடுத்த உடனே ஒரு இம்பல்சிவாக முடிவு எடுத்து அவங்க கூப்பிடுற அந்த ஒரு இடத்துக்கோ அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு செயல், ஏதோ ஒரு சைன் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ, எதுவாக இருந்தாலும் டக்குன்னு செய்யாமல் கொஞ்சம் டைம் எடுத்து தள்ளி நின்று அப்சர்வ் பண்ணி அப்புறம் பண்ணுங்க. என்ன அவசரம், குடியா மொழியே போக போகுது. அவங்க சொல்கிற அதே நேரத்தில் அதே நிமிஷத்தில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க சொன்ன அதே ட்ராக்ல தான் போவீங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி விஷயமாவோ இல்லை உங்களோட பண விஷயமாவோ நீங்கள் இவங்க எங்கே கை காமிச்சு விடுறாங்களோ அங்கே தான் நீங்கள் போயிருப்பீங்க. ஆனால் அங்கே போய் நீங்கள் ஒரு அப்சர்வ் பண்ணுறதுக்கோ ஒரு நிதானமான ஒரு சூழ்நிலையில் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கோ அவங்க உங்களை அனுமதிக்கவே மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நேரத்தில் தான் உங்களை வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி நிறைய கால்ஸு, நிறைய ஒரு ப்ரெஷர் கொடுக்கறது. இன்னும் இவ்வளோதான் டைம் இருக்குது, இதுக்குள்ளார பண்ணாதான் பண்ண முடியும், இதுக்கு மேலேனா ரொம்ப வந்து அதுக்கு வந்து ஒரு வேல்யூ இல்லாமல் போயிடும், அதனால் நீங்கள் இதுக்குள்ளார நீங்கள் சைன் போட்டுருங்க, இதுக்குள்ளார நீங்கள் வந்து உங்களோட ப்ராஜெக்டை கொடுத்துட்டு வந்துடுங்க, நீங்கள் பண்ணிடுங்க செஞ்சிடுங்கன்னு அப்படி ஒரு ப்ரெஷர் கொடுத்து உங்களை அந்த ஒரு சூழ்நிலைக்கு உங்களை ஃபோர்ஸ் பண்ணி அதை செய்யறதுக்கு ரொம்ப ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கும்போது நிதானமாக அமைதியாக, ஆமை இருக்கும்ல, ஆமை டாட்டைஸு, அது மாதிரி நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கிறவங்க கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி நிதானமாக வேலை பண்ணணும். ஏன்னா அவங்க கொடுக்குற அந்த ப்ரெஷர் டென்ஷனே ஏன் அப்படின்னா உங்களோட அந்த இன்டெலிஜென்ட் மைண்டு ஒர்க் ஆகாமல் இம்பல்சிவ் மைண்டு ஒர்க் ஆகிறதுக்கு தான். இம்பல்சிவ் மைண்டுனா என்ன, நீங்கள் அதை அனலைஸே பண்ண மாட்டீங்க. அங்கே ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க, ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் படிக்கவே மாட்டீங்க. ஐயோ இதுக்குள்ளார அவங்க பண்ணலன்னா பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, உடனே டக்கு டக்குன்னு சைனை போட்டு ஒரு காசு கொடுத்துறது, whatever. Take your own time. உங்கள் கையிலேருந்து ஒரு விஷயம் போயிடுச்சு, உங்க திருப்பி எடுக்க முடியாது. முதல்ல வாய்க்குள்ளார போனதை நீங்கள் திருப்பி எடுக்க முடியுமா? அப்படிதான். ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போ உங்களோட இன்டெலிஜென்ட் மைண்டில் நீங்கள் யோசித்து அனலைஸ் பண்ணி அந்த விஷயங்களை இது எனக்கு செட் ஆகுமா ஆகாதான்னு நீங்கள் ஆராய்ச்சி நீங்கள் பண்ணி உங்களுக்கு எப்போ அது ஷியோராக எஸ் I can do இட்னு உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் பண்ணுங்கள். அவங்க சொல்கிற டைமில் அவங்க கொடுக்க ப்ரெஷரில் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் பண்ணலான்னு நம்மளா பண்ணலான்னு நினைப்போம். அப்போது குதிச்சுக்கிட்டு வந்து நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி வந்தவங்க இப்போது நம்மக்கிட்ட இருந்து எந்தெந்த விஷயம் வாங்கணும், பணம் வாங்கணுமா இல்லை பொருள் வாங்கணுமா என்னென்ன வாங்கணுமா எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி காமிச்ச அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இப்போ காமிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்ததே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற நோக்கத்துக்காக இல்லை, அவங்களோட ஒரு சுய ஆதாயத்துக்காக. ஸோ அதையும் புரிஞ்சுக்கணும். அடுத்தது, நம்ம ஒரு புதிய முயற்சி, புதிய ஒரு பரிமாணம், புதிய ஒரு பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம். இது வரைக்கும் எப்படி போகணும் என்னென்ன பண்ணணும்னு பிரபஞ்சம் நம்மளுக்கு வழி காமிச்சாங்க, இனிமேலும் நம்மளுக்கு காமிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த வழியில் நம்ம போயிட்டுருப்போம். ஆனால் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு குதிச்சுட்டு வந்தவங்க நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விஷயமும் வாங்கினதுக்கப்புறம் இப்போ என்ன தெரியுமா, நெகட்டிவாக பேசுவாங்க, தேவையில்லாத அட்வைஸ்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த அட்வைஸ்லாம் அவங்கக்கிட்ட கேட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அவங்களுக்கு அட்வைஸ் சொல்கிறத விட அவங்க முப்பாட்டங்காலத்தில் இருக்கவங்களுக்கு அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு அறிவு இருக்குது. ஏன்னா அந்த அறிவு அந்த ஞானம் பிரபஞ்சம் உங்களுக்குள்ளார கொடுத்துருக்காங்க. உங்களுக்குள்ளார இருந்து பேசுகிறதே பிரபஞ்சம்தான். அப்போது உங்களுக்கு அவங்க அறிவுரை சொல்லுவாங்க. எப்படி தெரியுமா, லாஸுங்கிறது ரொம்ப ஈஸி, லாஸுங்கிறது ரொம்ப சிம்பிள். ஏன்னா என் லைஃப்பில் நான் நிறைய லாஸ் பண்ணியிருக்கேன், என் லைஃப்பில் நான் இவ்வளோ விற்றுட்டேன், அவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு. ஸோ பணம் வாங்கினதுக்கப்புறம் இப்படி பேசுவாங்க. அது இல்லாமல் முன்னாடி உங்களை ஏற்றி வச்சு பேசுனாங்கல்ல, இப்போ அப்படியே இறக்கி வச்சு பேசுவாங்க. அவங்களோட இமேஜ் டவுன் பண்ணியும் பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் அவங்களோட சூட்சமங்கள், அவங்களோட குணாதிசயங்கள். இந்த இடத்துல ஏன் கல் இருக்குது, இந்த இடத்துல ஏன் குழி இருக்குது, இந்த இடத்துல ஏன் ஸ்மூத்தாக இல்லை, இந்த இடத்துல ஏன் மேடாக இருக்குது அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டுட்டு அங்கேயே நின்று நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு அந்த நெகட்டிவிட்டி இருக்குது இல்லையா, அந்த நெகட்டிவிட்டியோ அந்த நெகட்டிவ் பீப்புள் பற்றியோ நம்ம அங்கேயே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட டெஸ்டினி, நம்மளோட கோலை போய் நம்ம ரீச் பண்ணவே மாட்டோம். அப்போ பிரச்சனைகளை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சில பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணலாம், சில பிரச்சனைகளை நம்ம அதுக்குள்ளார கோ த்ரூ பண்ணி தான் போயாக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாசிட்டிவ் பர்சன், அப்போது நம்மளை ஒருத்தர் சதிக்கணும்னு நினைக்கும் போது நம்ம பாசிட்டிவ், அவங்க நெகட்டிவ், இது ரெண்டுத்துலேயே தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பாக பிரபஞ்சம் நம்ம சைடு தான் இருப்பாங்க. நம்ம பாசிட்டிவாக இருக்கும்போது நம்ம யாரோட பொருளுக்கும் எப்பவும் ஆசைப்பட்டது கிடையாது. நம்மளை யாராவது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஏமாற்றணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு அதல பாதாளத்தில் போய் உள்ற அளவுக்கு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும், சரியான அடி விழும். அந்த விஷயமும் யார் நம்மளை ஏமாத்துனாங்களோ அவங்களே நம்ம காதில் வந்து சொல்லுவாங்க. ஆல்ரெடி அவங்க அடிபட்டிருப்பாங்க, அதையும் சொல்லுவாங்க. இப்போ என்ன அடிபட்டுக்கிட்டு இருக்காங்க அதையும் சொல்லுவாங்க. அப்போவே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், என்கிட்ட இத்தனை லட்சம் இருந்தது, இத்தனை கோடி இருந்தது, இப்போ இவ்வளோ லாஸ் ஆகிப்போச்சு. என்கிட்ட கார் இருந்தது, பங்களா இருந்தது, இதை விற்றுட்டேன் அதை விற்றுட்டேன். என்கிட்ட நகை நட்டு இருந்தது, இதை விற்றுட்டேன் அதை விற்றுட்டேன். இந்த மாதிரி அத்தனை நெகட்டிவ் கதைகளும் அவங்க பட்ட பாடு எல்லாமே உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. அவங்க உங்களை ஏமாற்றிருக்காங்க, இருந்தாலும் உங்ககிட்ட அந்த விஷயங்கள்லாம் அவங்க சொல்லுவாங்க. இது பாஸ்டில் முடிஞ்சது. இப்போ அவங்க பாஸ்டில் இந்த விஷயங்கள்லாம் அனுபவிச்சிருக்காங்கன்னு என்ன அர்த்தம்? உங்களை ஏமாத்தின மாதிரி இதே மாதிரி அவங்களோட ட்ரெண்டே இதுதான் போல. இன்னும் எத்தனை பேர்த்த இதுக்கு முன்னாடி ஏமாத்தினாங்களோ அந்த கர்ம வினை அவங்கள அடிக்காம விடுமா? அப்போ அதோட பலன்கள் தான் அவங்க ஆல்ரெடி அனுபவிச்சுட்டாங்க, அதை உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்றாங்க. இப்போ உங்களை ஏமாத்திருக்காங்க இல்லையா, அப்போ அதுக்குண்டான பலனும் கை மேல கிடைக்கும். இப்போ ரீசண்டாக அவங்கள மீட் பண்ண போயிருப்பீங்க, அப்போ ஏதோ ஒரு லாஸ் ஆயிடுச்சு, பணம் போயிடுச்சு, காணாம போயிடுச்சு, இல்லை இங்கே எங்கேயாவது மாட்டிட்டோம், இங்கே ஃபைன் கட்டிட்டோம், அங்கே காசு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா எங்கேயோ இருந்து பணம் வர வேண்டியது அவங்க கொடுக்கவே மாட்டேன்றாங்க, நம்மளை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு புலம்புவாங்க. இல்லைன்னா இவங்க கையிலேருந்து பணம் போயிடுச்சு, யாராவது இவங்க கிட்ட இருந்து திருடிட்டாங்க, இவங்க கிட்ட இருந்து அபகரிச்சிட்டாங்க, இவங்களை ஏமாத்திட்டாங்க, இவ்வளோ லட்சம் போயிடுச்சு, இவ்வளோ காசு போயிடுச்சு அப்படின்னு உங்ககிட்ட புலம்புவாங்க. அது இப்போ ரீசண்டாக நடந்துட்டு இருக்கிற விஷயம். அதே மாதிரி அவங்க ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அது நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்களோ நீங்கள் இங்கேருந்து இப்படி உங்களோட க்ரோத் இருக்கும். அவங்க உங்கள் கூடயே தானே வந்தாங்க, அவங்க க்ரோத் இப்படியே இருக்கும், இல்லைன்னா இப்படி போகும். அது உங்களுக்கு கண்கூட தெரியும். அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவிட்டினால அவ்வளோ ஒரு நெகட்டிவ் அவங்க அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்கள சுற்றி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறத அவங்களே உணர்றதாக அவங்களே உங்ககிட்ட சொல்லுவாங்க, நான் ரொம்ப நெகட்டிவாக இருக்கேன். இப்போது இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவங்க ஆல்ரெடி சொன்ன பாஸ்ட் விஷயங்கள் எல்லாமே அவங்க முன்னாடி செஞ்சதோட கர்மாவோட எஃபெக்ட்ஸ். இப்போ ப்ரெசண்ட்ல நடந்துட்டு இருக்கிற அத்தனை விஷயங்களும் நம்மளை ஏமாத்துறதுனால அவங்களுக்கு கிடைச்ச கர்ம வினை.
இந்தந்த மாதிரி விஷயங்கள்லாம் அனுபவிச்சாங்க அப்படின்னு சொல்லும் போதே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க பிரபஞ்சம் யார் பக்கம் இருக்குன்னு. பிரபஞ்சத்தை நம்புறவங்க கிட்ட தான் இருக்கும். பாசிட்டிவாக இருக்க நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். யாரையும் ஏமாற்றக்கூடாது, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு இந்த அளவுக்கு அடி விழுது. சரிங்க, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுக்குண்டான கர்மா அவங்க அனுபவிக்கிறாங்க, அது ஓகே. இப்போது என்கிட்ட இருந்த பணம் அவங்க வந்து எடுத்துட்டாங்கல்ல, இப்போ எனக்கு பணம் லாஸ் ஆகி போச்சுல்ல, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, இப்போ எனக்கு பணம் லாஸ் ஆயிடுச்சு, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, அதை நான் எப்படி ஈடுகட்டுறது? அதுக்குண்டான இஎம்ஐ நான் உட்காந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் நடக்கணும் அப்படின்னு தோணலாம். இப்போ ஏன் நம்மளுக்கு இந்த மாதிரி நடக்குது? நம்ம பாசிட்டிவாக தானே இருக்கோம், பிரபஞ்சத்தை தானே நம்புகிறோம். அப்போ அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு நெகட்டிவாக அனுபவிக்கிற மாதிரி நம்ம ஏன் நெகட்டிவாக அனுபவிக்கிறோம் அப்படின்னா, இது பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் சொன்னேன் இல்லையா, நம்மளோட பாதை போயிட்டு இருக்கும் போது எல்லாம் ஸ்மூத்தாக இருக்காது, ஒரு கல் முள் பள்ளம் மேடும் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போது அதை நம்ம கண்டிப்பாக அதை கடந்து தான் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அது அதன் வழியாக தான் போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது, வேறு வழி இல்லை, அது ஒரே ஒரு வழி தான். அப்படின்னும் போது அந்த எல்லா எக்ஸ்பீரியன்ஸு எல்லாமே கொடுத்து நம்மளை வந்து ஒரு ஞானம் பெறுவதற்கு பிரபஞ்சம் நம்மளுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் பிரபஞ்சம் நம்மளை கைவிட மாட்டாங்க, நம்ம கூடவே இருந்து வழி காமிப்பாங்க. இப்போ இந்தந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இவங்க இப்படி பேசுகிறாங்க, அவங்க இப்படி இந்த மாதிரி பேசுகிறாங்க, இவங்க இந்த மாதிரி ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்க, அவங்க இந்த மாதிரி ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்க, முன்னாடியே சொல்லி ஃபஸ்ட்டு காப்பாற்றிடும். அந்த மாதிரி ஏமாறக்கூடிய சுச்சுவேஷனுக்கே ஃபஸ்ட்டு விடாது. அப்படி ஏமாந்துட்டோம்னா அது because of our own mistake only நம்ம அந்த மாதிரி ஏமாந்துருப்போம். அப்படி ஏமாந்ததுக்கு அப்புறமும் பிரபஞ்சம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க, நம்மளை வந்து நல்ல ஒரு பாதையில் கொண்டு போவாங்க. அந்த நம்ம லாஸ் பண்ண அந்த பணத்தை வேற எங்கே இருந்தாவது நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இல்லைன்னா அது ஒரு கணக்கு, அந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை பிரபஞ்சம் தீர்த்துரும். ஏதாவது ஒரு வழியில் மறுபடியும் மீட் பண்ணுற மாதிரி வரும், மறுபடியும் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் போகிற மாதிரி இருக்கும், மறுபடியும் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்கக்கிட்ட அந்த பணத்தை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. இது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அப்போ எப்போவுமே ஒன்று மட்டும் வச்சுக்கோங்க, பணம் போகும் வரும். நம்ம ஏதோ இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும் என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் வரும் போகும். ஆனாலும் இந்த மாதிரி லாஸே ஆனாலும் இருக்கும், சுத்தமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இன்னும் என்ன சொல்கிறது, ஒரு புத்தர் ஒன்றும் கிடையாது, கல் மாதிரி இருக்கிறதுக்கு. நம்மளுக்கு கண்டிப்பாக ஃபீலிங் இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஹியூமன் பீயிங் தான். ஆனால் அது நம்மளை போய் பாதிக்காத அளவுக்கு பிரபஞ்சம் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி காமிப்பாங்க. அதுதான் நான் சொல்ல வர பாயிண்ட். ஆனால் நம்மளை ஏமாற்றக்கூடிய அந்த பர்சன்ஸ் இருக்காங்கல்ல, நெகட்டிவ் பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்க அந்த நேரத்துக்கு நம்மளை ஏமாற்றிட்டு அப்படி பணம் வந்த மாதிரி இருக்கும், அப்படியே பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணணும், இந்த மாதிரி வந்து ஏமாற்றியாச்சு, இவ்வளோ காசு வந்துருச்சுன்னு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளார ஒரு இருள், ஒரு பயம், ஒரு கில்ட்டி கான்ஷியஸ், அடுத்தது என்ன ஆக போதோ அப்படிங்கிற ஒரு பயம், இருள் வந்து அவங்கள தாக்கும், கழுத்தை பிடிச்சி நெருக்கும். அப்படியே நினச்சி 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 ஐயோ என்ன ஆக போதோ, என்ன ஆக போதோ அப்படின்ட்டு அவங்கள அறியாமல் ஏதோ ஒரு இருள், அவங்கள அறியாமல் ஏதோ ஒரு கவலை, அவங்கள அறியாமல் ஏதோ ஒரு பயம், ஓகே, அவங்கள அறியாமலே அவங்களுக்கே தெரியாமல் அவங்க உள்ளுக்குள்ளார அழுவாங்க. அதுதான் அந்த நெகட்டிவ். அந்த நெகட்டிவிட்டியே அவங்கள எந்த ஒரு விஷயமுமே அடுத்தது அவங்க பண்ணாலுமே அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாமல் அதே இடத்துல இருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அது ஏன் இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்னால தான். அவங்க இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நான் வந்து திருடி பணத்தை எடுத்துகிட்டு கூட நான் பாசிட்டிவாக இருந்தேன்னா எனக்கு வந்து பாசிட்டிவிட்டி கிடச்சிரும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் மட்டுமே ஒரு விதி கிடையாது. கர்ம வினைங்கிறது இன்னொரு ஒரு விதி இருக்கே. நீ ஒருத்தர்கிட்ட 10 ரூபா வாங்கினன்னா அந்த 10 ரூபாய் இந்த ஜென்மத்தில்னாலும் அடுத்த ஜென்மத்தில் இன்னொரு பிறவி எடுத்தாலும் அந்த 10 ரூபாய் கொடுத்துட்டு அப்புறம் நீ சாவ. ஏன்னா அது கடன். எந்த விதமான ஒரு நயவஞ்சகமோ, எந்த விதமான ஒரு ஏமாற்றுதலோ, அபகரித்தலோ, எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்லியே தீரணும். நீங்கள் கர்ம வினைக்கு பதில் சொல்லி ஆகணும். அப்படியே கர்ம வினையிலேருந்து நீங்கள் தப்பிச்சிட்டேன், நான் இதை பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன், தான தர்மம் பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன், நான் தப்பிச்சிட்டேன்னாலும் பிரபஞ்சத்துக்கு பதில் சொல்லியே தீரணும். இல்லைன்னா வச்சு செய்யும் யூனிவர்ஸ். இதுதான். அப்போது பிரபஞ்சத்தை நம்புறவங்க பாசிட்டிவ், அவங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம். எந்த விஷயம் என்ன நடந்தாலும் சரி, பிரபஞ்சம் ஒருத்தர் இருக்காங்கன்னு ட்ரஸ்ட் பண்ணிட்டு அமைதியாக அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டே இருங்க. உங்களோட லைஃப்பை நீங்கள் ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. அதனால் எதுக்கும் கவலைப்படாதீங்க. Universe blessings are always with positive people and positive energy. So நம்ம எல்லாருமே பாசிட்டிவான பீப்புள். ஸோ நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. லா ஆஃப் அட்ராக்ஷன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இப்போது next May month batch start ஆக போகுது. நீங்களும் உங்களோட பிரச்சனைகள், கவலைகள் இதெல்லாம் விட்டுட்டு உங்களோட ஆசைகளை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிக்கணும், நிறைய பணம் அட்ராக்ட் பண்ணணும், நல்ல பொருள், ஒரு சக்ஸஸ், இல்லை ஒரு ஜாப், இல்லை வந்து கஸ்டமர்ஸ், இந்த மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா, வழிகாட்டுதலோட இந்த பிரபஞ்சத்தை அணுகி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணி அந்த விஷயங்களை அட்ராக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க. மே மந்த் பேட்ச் ஜாயின் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்க எதுக்காக 3 months, 2 months and 6 மந்த்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்க அப்படின்னா, நீங்கள் அதை வந்து ஒரு தவணை முறையில் நீங்கள் கட்டிக்கலாம். 3 months to 6 மந்த்ஸாவது கண்டிப்பாக ஜாயின் பண்ணாதான் உங்களுக்கு அதில் ரிசல்ட் வரும். இந்த 2 மந்த்ஸில் வந்துட்டு அப்புறம் நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னா ஹாஃப்வே த்ரூ பாதி வழியில் போயிட்டு நீங்கள் திருப்பி போன மாதிரி தான் அர்த்தம். ஸோ அதில் உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு விஷயங்கள் உங்களால் படிக்கவும் முடியாது, உங்களுக்கு அந்த வழிகாட்டுதலும் கரெக்டாக கிடைக்காது. ஸோ ஒரு 6 months R 3 மந்த்ஸ்க்கு ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறுபடியும் நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கலாம். இது லைஃப் லாங் இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிளாஸ். கிளாஸஸ் வர அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா யூனிவர்ஸ் கனெக்ஷனில் டைரெக்டாகவே அவங்க பேசி அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அவங்க வேறு உலகத்தில் வந்து போய் வாழ்ந்துட்டு திரும்பி வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அப்படியே வந்து பாடி ஃபுல்லாக, மைண்டு ஃபுல்லாக, சோல் ஃபுல்லாக அப்படியே ரிஜுவினேட் ஆகி ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் ஆகிறது நம்மளால் எவ்ரி கிளாஸில் உணர முடியும். அதை நான் ப்ராமிஸ் பண்ணி உங்களுக்கு சொல்ல முடியும். எனக்கும் இந்த சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நல்ல அருமையான கமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா கொடுக்குறீங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உங்களை மாதிரி நல்ல நல்ல பாசிட்டிவான பீப்புள் கூட பிரபஞ்சம் என்ன கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் உங்கள் கூட டெய்லியுமே இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ மூலமாகவோ லைவ்லேயோ உங்கள் கூட பேசும்போது நிஜமாலுமே ஒரு ஃபேமிலி கூட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியெல்லாம் ஷேர் பண்ணுறீங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் பிளஸ்ஸிங் கொடுக்குறீங்க. பிரபஞ்சத்துக்கு பிளஸ்ஸிங், எனக்கும் சேர்த்து பிளஸ்ஸிங் கொடுக்குறீங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much for your lots and lots of love. Thank you so much. Next வீடியோவில் இன்னொரு அருமையான டாப்பிக்கோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பை.